THAMARAI TAMIL NEWS செய்திகள் வாசிப்பது கீதா. பாபநாசம் அருகே விழுதியூரில் வடிகால் வசதி ஏற்படுத்தி தர வலியுறுத்தி கிராம மக்கள் போராட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா விழுதியூர் ஊராட்சியில் சோழன் நகரில் கடந்த இரண்டு தினங்களாக பெய்த கனமழையின் காரணமாக குடியிருப்பு பகுதி முழுவதும் வடிகால் வசதி இல்லாமல் மழைநீர் சூழ்ந்துள்ளது. உடனடியாக தூர்வார வலியுறுத்தியும் குடிநீர் வசதி, மின்சார வசதி, உணவு வசதி, தங்கும் இருப்பிட வசதி, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்க வலியுறுத்தி பாபநாசம் சாலியமங்கலம் சாலையில் உள்ள மணக்குடி மெயின் ரோட்டில் கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் பெண்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கண்டன முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தாமரை தமிழ் நியூஸ் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.